வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது சுகம் கொடுக்கும் தயவு. லூக்கா ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரனாயிருக்கிறான். நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான். நூற்றுக்கு அதிபதி இயேசுவை குறித்து கேள்விப்பட்டபடியால் தன் வேலைக்காரன் சுகமடையும்படி அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை இயேசுவினிடத்தில் அனுப்பினான். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, அவருடைய கிருபையினால் அந்த வேலைக்காரன் சுகமடைந்தான். அதற்கு காரணமாயிருந்த நூற்றுக்கு அதிபதியினிடம் நற்குணங்களை நாம் பார்ப்போம். அவன் கர்த்தருக்கென்று ஜெபாலயத்தை கட்டினான், தன்னை தாழ்த்தினான், விசுவாசித்தான், இயேசுவையே ஆச்சரியப்பட செய்தான், தயவை பெற்றுக்கொள்ள பாத்திரனாயிருந்தான். ஆம், அந்த மனிதனுக்குள் இருந்த ஆச்சரியப்படும் குணங்கள் நமக்குள் இருக்கும் என்றால் நமக்கும் சுகமுண்டாகும், மற்றவர்களுக்கும் நம் மூலமாக தேவன் சுகம் கொடுப்பார். நம்முடைய ஆண்டவர் சுகம் கொடுக்கும் தயவுள்ளவர். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்பவர் கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.